கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் இருபதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஆமென். கர்த்தர் இந்த வாரத்துல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்கள் வேண்டுதல்களை கர்த்தரே நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வேண்டுதலை இல்லை, உங்க வேண்டுதல்களை உங்க வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே வந்து உங்களுக்காக நிறைவேற்ற போகிறார். ஆமென். சங்கீதம் முப்பத்தி ஏழுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருக்குள்ள நீங்க மனமகிழ்ச்சியா இருக்கும்போது, மனமகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னா என்னன்னா, கர்த்தரை நீங்க நேசித்து அவரோட நடக்க வேண்டும். அவரை நேசித்து அவரோடு நீங்க பழக வேண்டும், அவரோடு உறவாட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப வீட்டுல நம்ம வந்து உறவுகளோடு குடியிருக்கிறோம். அந்த உறவுகளோடு கூட நாம் கசந்து கொண்டு, ஆஹ் நாம் வந்துட்டு ஒரு கசப்போட, ஒரு வெறுப்போட, அல்லது ஒரு பாசம் இல்லாம, அன்பு இல்லாம நம்ம குடும்பத்துல இருந்தோம்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷமே இருக்காது. அதுபோல நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் கர்த்தர் நல்லவர் அப்படிங்கிறதுல நம்ம என்ன செய்ய வேண்டும்? உறுதியாய் நிற்க வேண்டும். என்ன நடந்தாலும் என்னுடைய கர்த்தர் நல்லவர் அப்படின்னு சொல்லி அவரை நேசித்து அவரு கூட சந்தோஷமாக நடக்கிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாய் இருப்பது. அப்படி மனமகிழ்ச்சியாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வாராம்? நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். எஸ்தருடைய வேண்டுதல் என்ன? தன்னுடைய யூத குலத்துக்காக எஸ்தர் ராஜாவிடத்துல வேண்டுதல் செய்த போது அந்த ராஜா என்ன செய்தார்? எஸ்தருடைய வேண்டுதல்களை அப்படியே நிறைவேற்றினார். ஏன்னா ராஜாவுக்கு பிரியமா எஸ்தர் இருந்தாங்க. அதனால ராஜா கே கேட்ட உடனே, எஸ்தர் கேட்ட உடனே எஸ்தருடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டது. அதே போல கர்த்தருக்கு பிரியமா நீங்களும் நானும் இருக்கும்போது, நடக்கும்போது நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தரே நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அன்னாள் இருதயத்துல மனங்கசந்து அழுது ஆண்டவரிடத்துல வேண்டுதல் செய்த போது அன்னாளுடைய வேண்டுதலை கேட்டு அடைக்கப்பட்ட கற்பத்தை திறந்து சாமுவேலை கொடுத்தது மட்டுமல்லாமல் மேலும் ஐந்து பிள்ளைகளை கர்த்தர் அன்னாளுக்கு கொடுத்து என்ன செய்தார்? கேட்டதற்கும் அதிகமாய் கொடுத்து வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆசீர்வதித்தார். ஈசாக்கு தன் மனைவிக்காக செபம் பண்ணின போது, ரெபேக்காளுக்காக வேண்டுதல் செய்த போது, விண்ணப்பம் செய்த போது கர்த்தர் அதை கேட்டார். கேட்டு அந்த வேண்டுதல்களை அப்படியே நிறைவேற்றி கேட்டதற்கும் அதிகமாக இரட்டை பிள்ளைகள் பெறும்படி அனுகிரகம் பண்ணினார். அதே போல கர்த்தர்கிட்ட நீங்க என்ன ஒரு வேண்டுதல்களோட இருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரே காரியம், அவருக்கு பிரியமானபடி நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அடுத்ததாக அவருக்குள்ள நாம் என்ன நடந்தாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவரை நேசித்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் மேல நம்ம கசந்து விடக்கூடாது.
அவர் மேல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, உங்களை தானே ஏசப்பா நம்பி இருந்தேன், இப்படிலாம் எனக்கு பண்ணிட்டீங்களே செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு விரோதமாய் பேசிவிடக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் உங்களை அதிகமா நேசிக்கிறார். அவர் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார் உங்க வாழ்க்கையில. அதனால கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் மனமகிழ்ச்சியை காத்து கொள்ளுங்கள். கர்த்தரை அதிகமா நேசிங்க, அவரோடு உறவாடி மகிழுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தைகளின்படி கர்த்தராகிய தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே பிள்ளைகளுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நீர் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பீராக. நீரே வந்து நிறைவேற்றுவேன் என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த வேண்டுதல்களோடு உம்முடைய பாதத்துல உட்கார்ந்திருக்கிறாங்களோ, உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நிறைவேற்றி உமது நாமத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துவீராக, சாட்சியாய் நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வாரத்துல இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.